Ulagaalum Sai YouTube channel நேயர்களுக்கு நமஸ்காரம். உங்கள் எல்லோருக்கும் ஓம் சாய்ராம்.
உன்னை சரணடைந்தேன் அப்படிங்கிற தலைப்புல இன்னைக்கு பாபா கூட வாழ்ந்த ரொம்ப ஒரு நெருக்கமா வாழ்ந்த ஒரு பக்தர் வந்து அப்துல் பாபான்ற பெயருடன் பிரபலமானார். அவரை பத்தி தான் இன்னைக்கு நம்ம அதிகப்படியான விஷயங்கள் தெரிஞ்சுக்க போறோம். 1871வது வருஷம் நாந்தேட்ல வந்து அப்துல் பிறந்தார். அவருக்கு கல்யாணம் ஆகி அவரோட மனைவி பேர் உம்ரான் பாய். அவருடன் அப்புறம் அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு மகன். இவங்களோட தான் நாந்தேட்ல இருந்துட்டு இருந்தாரு. குழந்தை பருவத்திலிருந்தே இவருக்கு அப்துலுக்கு வந்து இறைவன் மீது பற்று, அந்த சிந்தனை ரொம்பவே அதிகமா இருந்தது. அதனால அம்ருத்தீன் அப்படிங்கிற ஒரு சூஃபி ஃபக்கீர் கிட்ட அவர் வந்து ஒரு சிஷ்யனா போய் செய்து பணிவிடையெல்லாம் செய்து அவர்கிட்ட அவர் வாழ்ந்து வந்துட்டு இருந்தாரு. குடும்பத்திலேருந்து பிரிந்து அவரும் அந்த சூஃபி ஃபக்கீரும் வந்து நாந்தேட்ல தான் இருந்தார். 1889வது வருஷம் பாத்தீங்கன்னா சாய்பாபா அந்த சூஃபி ஃபக்கீரோட கனவுல தோன்றி அவருக்கு 2 மாம்பழம் வந்து கொடுக்கற மாதிரி ஒரு அவருக்கு ஒரு விஷன் கொடுத்தார். உண்மையாவே பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல அந்த அம்ருத்தீன் அப்படிங்கிற அந்த சூஃபி ஃபக்கீர் கிட்ட அவர் அருகில் வந்து 2 மாம்பழம் இருந்தது. அதை வந்து பாபா என்ன சொல்லியிருந்தால, அப்துல்லாவிடம் இதை கொடுத்துட்டு அவரை என்னிடம் அனுப்பிச்சு வை அப்படின்னு சொல்லி அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருந்தார். உண்மையாவே இது மாம்பழம் பழம் தோன்றியிருந்தது பார்த்து அந்த ஃபக்கீர் ரொம்ப ஆச்சரியப்பட்டு அந்த சூஃபி ஃபக்கீர் அப்துல் அவர்கிட்ட இருந்த அப்துல்லா வந்து உனக்கு இடம் இங்கே இல்லை, நீ ஷிரடிக்கு போகணும் அப்படின்னு சொல்லி பாபா கிட்ட அனுப்பிச்சு வச்சுட்டாரு. 1881வது வருடத்திலிருந்து 1918ஆம் வருடம் வரை பாபாவின் மகா சமாதி வரை அப்துல் பாபா கூடிய ஷிரடியிலேயே இருந்துட்டாரு. 18 வயசுல வந்தார். அவர் குடும்பத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் வந்து பாபா கூட வந்துட்டார். அப்துல் வந்து பாபா கிட்ட ஷிரடிக்கு வந்து வரும்போது பாபா என்ன சொன்னார் அப்படின்னா, என்னுடைய காக்கா வந்து விட்டது அப்படின்னு சொல்லி சொன்னார். இதற்கு வந்து அர்த்தம் என்னன்றது உண்மையா அப்படியே நியாயமா நம்ம படிச்சு பார்த்தோம்னா நம்ம புரியல. ஆனா எனக்கு தோணினதை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஒரு காலகட்டத்துல பாபா கிட்ட டாக்டர் பிள்ளை அப்படிங்கறது ஒருத்தர் வரார். அவருக்கு காலில் வந்து கட்டிகள் இருந்து அதுக்குள்ள நிறைய புழு வருது. அப்போ நான் வந்து இந்த வலியை வந்து இந்த ஜென்மத்துல அனுபவிக்கிறதுக்கு பதிலா பாபா 10 ஜென்மம் கொடுங்க, நான் அதை அனுபவிச்சு முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிள்ளை கேட்கவே பாபா சொல்றாரு, நீ ஏன் 10 ஜென்மம் எடுத்துக்கணும், இப்பவே வா, 10 நாள்ல இது உன்னோட கர்மா தீந்துரும், ஒரு காக்கா வந்து உன்னை கொத்திட்டு போயிடும், அதுக்குள்ள எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்ப பிள்ளைய வந்து அந்த டாக்டர் பிள்ளைய தீக்ஷித் அவங்க எல்லாருமா சேர்ந்து பாபா கிட்ட துவாரகாமைக்கு கூட்டின்னு வந்த உடனே அப்படியே ஒரு இடத்துல பாபா உட்கார்ற இடத்துல அவரை படுக்க சொல்லி படுக்க வைக்கும் போது இந்த அப்துல் வந்து சுத்தப்படுத்துறதுக்காக அவருக்கு அந்த பொறுப்பு தான் இருந்தது. துவாரகாமாயி எப்பவுமே சுத்தம் செய்யற வேலை. அதை செஞ்சுட்டு இருக்கும்போது அவர் அறியாம அவரோட கால் வந்து பிள்ளையோட அந்த அந்த புழு பூச்சி இருக்கக்கூடிய அந்த கட்டி மேல பட்டுடுறது. பட்டு ரொம்ப அழுத்தின உடனே எல்லா பசும் வெளியில வந்து புழுவும் வெளியில வருது. அப்போ வந்து அந்த காக்கா, அப்ப பாபா வந்து ரெஃபர் பண்ண அந்த காக்கா வந்து இந்த அப்துல் தான். அது லேட்டரான் தான் நமக்கு தெரிய வருது. ஆனா ஏன் அவரை காக்கான்னு கூப்பிட்டாரு அப்படிங்கறத கொத்திட்டு போறதுக்காக. அவன் வந்து கால் வச்சு மிதிச்சதுனால தானே பிள்ளையோட அந்த கால்ல டாக்டர் பிள்ளை கால்ல இருந்த அந்த கட்டி எல்லாம் வந்து சரியா போச்சு. ஒருவேளை அது மனசுல வச்சுக்கிட்டு இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு பல வருடங்களுக்கு முன்னாடியே பாபா அவரை வந்து என்னுடைய காக்கா வந்து விட்டார் அப்படின்னு சொல்லியிருப்பார் போல இருக்குன்றது எனக்கு தோணின ஒரு விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்றேன். அப்துல்லா அப்படிங்கிற அந்த அப்துலுக்கு கொடுக்கப்பட்ட பணி என்னன்னா மசூதியை சுத்தப்படுத்துறது, தீபங்கள் நிறைய பாபாக்கு விளக்கேத்துறதுன்னா பிடிக்கும்ல, அந்த விளக்குகளை சுத்தப்படுத்தி திரிய போட்டு எண்ணெயை ஊத்தி அது வந்து தயாரா வைக்கிறது ஏத்துறதுக்கான. அதே மாதிரி மசூதியை சுத்தி இருக்கக்கூடிய தெருக்கள், மசூதிய அக்கா வெளியில இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் சுத்தமா வைக்கிறது, பாபாவோட துணிகளை வந்து துவைத்து வைக்கிறது, இந்த மாதிரி ரொம்ப ஒரு சுத்தமான ஒரு வேலைகள் சுத்தம் பண்ற வேலையை வந்து பாபா அவருக்கு ஒப்படைச்சிருந்தார். அவருக்கு வந்து ஒரு பெரும் பாக்கியம். யோசிச்சு பாருங்க, பாபா போன்ற ஒரு இறைவனுக்கிட்ட வந்து சேவை செய்யறது, பாபாவோட துணியை துவைக்கிறது, பாபாக்கு குடிக்கிறதுக்கும் தண்ணி கொண்டு வந்து வைக்கிறது, பாபாக்கு குளிக்கிறதுக்கு தண்ணி கொண்டு வந்து வைக்கிறது, இதெல்லாம் வந்து பெரும் பாக்கியம் செய்தவர்களுக்கு தான் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அவர் வந்து எங்க முதல்ல அவர் தங்கினார்னா துவாரகாமாயில தங்கல. துவாரகாமாயி ஒட்டினா போல ஒரு சின்ன ஒரு அறை ஒண்ணு இருந்தது. அந்த அறையில தான் அப்துல் வந்து தங்கிட்டு இருந்தார். கொஞ்ச நாளுக்கு பிறகு ஷாம் சுந்தர் அப்படின்ற அந்த ஷாம் கர்ணாங்கிற அந்த ஒரு குதிரை அங்க வந்து பாபாக்கு பரிசாக வந்து யாரோ ஒரு இந்த ஃபேமிலி நமக்கு தெரியும், அவுரங்காபாத்ல இருந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க, அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சதுங்கிறதுக்காக. அப்போ அந்த இடத்துல அப்துல் வசித்து வந்த அந்த இடத்துல வந்து ஷாம் சுந்தரை கட்டிட்டு அப்துல் பாபாவுக்கு வந்து வேற இடம் கொடுக்கப்பட்டது. அது வரைக்கும் அவர் அப்துல் பாபாங்கிறது யாரும் அழைக்கல, சாதாரணமா அப்துல் அப்படிங்கறதான் அழைச்சிட்டு இருந்தாங்க. அவர் வந்து ஷிரடிக்கு வந்த புதுசுல அவர்கிட்ட பணமும் இல்ல, ஒன்னும் இல்ல. அவர் வந்து உண்மையாவே எல்லா வீட்டுல பிக்ஷை எடுத்துதான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. ஏன்னா பாபா வந்து இந்த அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு அகங்காரம் இருக்கா இந்த பிக்ஷை எடுக்கிறது, ஏன்னா நம்ம எல்லாத்தையும் துரத்து வந்திருக்கோம் அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருப்பாரு. ஆனா உண்மையாவே அந்த ஒரு நிலை அவர் அடைஞ்சிருக்காரா அப்படின்னு பாக்குறதுக்கு பாபா வந்து அவரோட சாப்பாட்டு விஷயத்தை பத்தி கண்டுக்கவே இல்லை. அப்போ அப்துல் வந்து எல்லார் வீட்லயும் இருந்து வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாரு. ஒரு காலப்போக்குல பாபா வந்து எப்போ அவர் பிக்ஷைக்கெல்லாம் போய் எல்லாம் வாங்கிட்டு வந்து இவர் மேல முழு நம்பிக்கை வந்துடுத்தோ அப்போ அப்துல்காக சாப்பாடும் பாபா வந்து அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தாரு. அப்துல் வந்து பாபா கிட்ட காமிச்ச ஒரு அன்போ பணிவோ அவர் செய்த பக்தி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அது தாசிய பக்தி. ஒரு குருவுக்கு செய்யக்கூடிய பக்தி வந்து தாசிய பக்தி, சிறந்த பக்தி இது. எல்லாரும் ஏதாவது ஒரு காரணமோ ஏதாவது ஒரு எதிர்பார்ப்போட பாபா கிட்ட வந்து வேலைகள் செய்வாங்க. ஆனா அப்துல் வந்து அந்த மாதிரி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம தன்னோட உடல் தன்னோட எல்லாமே அவர் பிறந்ததே இந்த சாய்க்கு சேவை செய்யறதுக்காக தான் அப்படிங்கிற ஒரு அருமையான எண்ணத்தோட தான் அவரோட பயணத்தை அவர் தொடங்கினார். ஷிரடியில் சேவைதான் அவரோட குறிக்கோள். தன்னோட கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் பாபாக்கு சேவை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கறத அவர் நினைச்சார். பாபா வந்து அவருக்கு சில விஷயங்கள் சொல்லி கொடுப்பார். இப்போ அவரும் பாபாவும் தான் நிறைய நேரம் துவாரகாமாயில ஒன்னா இருப்பாங்க. அப்போ குரானை எடுத்து படிக்க சொல்லி சொல்வார். அந்த குரான் எடுத்து படிக்கும்போது பாபா நடு நடுவுல வேற ஏதோ சொல்லிக்கிட்டே இருப்பார். இவர் வந்து ஒரு அளவுக்கு ஒரு கொஞ்சம் நல்ல ஒரு என்ன சொல்றது, ஷார்ப் மைண்டட் பர்சன். அதனால என்ன பண்ணுவாரு, பாபா சொல்ற அந்த அதிகப்படியான விஷயங்கள் இருக்கு இல்லையா, குரான்ல இல்லாத விஷயங்கள், அதெல்லாம் வேக வேகமா எழுத ஆரம்பிச்சுட்டாரு. அதை தனியா வந்து குறிச்சு வச்சுப்பார், என்ன சொல்றாரு பாபான்னு. அதே மாதிரி சில விஷயங்கள் வந்து பாபா அவருக்கு புரியாத வகையில சில வார்த்தைகள் சொல்லுவார், அதையும் எழுதி வச்சுப்பாரு. எந்த நேரத்துல எது நமக்கு புரிய வருமோ அப்படிங்கிறது தெரியாத அளவுக்கு. முக்கியமான விஷயம் பாபா அப்துல் கிட்ட என்ன சொன்னார்னா, சாப்பாட்டுலயும் கவனத்தை ரொம்ப செலுத்தாத, கொஞ்சமா சாப்பிடு. அதே மாதிரி நித்ரை, எப்பவுமே தூங்கணும், அதிக நேரம் தூங்கணும் அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயங்களுக்கு மீது உனக்கு வந்து கண்ட்ரோல் வந்துருச்சுன்னா நீ வந்து ஒரு நல்ல ஆன்மீக பாதையில வந்திருக்க அப்படிங்கறது நீயே புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு அதுக்கு வந்து பயிற்சி கொடுத்துக்கிட்டே இருப்பார் பாபா. பாபா வாயால வந்து சில சமயங்கள் வந்து ஒரு வித்தியாசமான வார்த்தைகள் வரும். அந்த வார்த்தைகள் வந்து இவருக்கு டக்குன்னு புரியாதனால நான் சொன்ன மாதிரி எழுதிப்பார். ஆனா பாபா இவருக்கு வந்து டைரக்டா சொல்லாம என்ன சொல்வாரு அப்படின்னா, மண்ணை வந்து நான் பொண்ணாக்குறேன் அப்படின்னுவாரு. அப்படின்னா மண்ணா இருக்கக்கூடிய எதுவுமே மதிப்பே இல்லாத ஒரு அப்துல்ல வந்து பொண்ணுன்னா கோல்டா ஆக்குறேன் அப்படின்னா கோல்டுக்கு எவ்வளோ விலை மதிப்பே நம்மளால வச்சுக்க முடியாதுல்ல, அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த அந்தஸ்து வந்து பாபா கொடுக்குறேங்கிறது ஜாடமாடியா பேசுவாரு. அதுவும் எப்படி சொல்வாருன்னா, மண்ணாய் வந்திருக்கிறது என்கிட்ட மண்ணா இருக்கும்போது என்கிட்ட வந்தது இப்ப பொன்னாகி விட்டது அப்படின்னு சொல்லுவாரு. அதே மாதிரி உனக்கு ஒரு பெரிய இடத்த அவர் அந்தஸ்தை நான் கொடுத்துட்டு உனக்கு அந்த ஒரு பொறுப்பை கண்டிப்பா கொடுப்பேன் அப்படிங்கறதும் பாபா அவர்கிட்ட சொல்வார். அப்போ வந்து அப்துலுக்கு என்ன ஃபியூச்சர்ல நடக்க போறது அதெல்லாம் அவருக்கு எதுவுமே அதை பத்தி தெரியாது. பாபாவின் மகா சமாதிக்கு பிறகு அப்துல் என்ன பண்ணாருன்னா, என்னதான் பாபா சொல்லியார், தினம் குரான் படிக்கிற வழக்கம் இருக்கும். அப்போ வந்து அவர் என்ன பண்ணுவார், ஒரு புத்தகத்துல எழுதிக்கிட்டே வந்தாருன்னு சொன்னேன் இல்லையா, அந்த புத்தகம் வந்து அவர் என்ன எழுதியிருக்காருன்னு திருப்பி திருப்பி பார்த்து படிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
அது ஒரு நூல் அளவுல ஆயிடுத்து, ரொம்ப புனித நூல் அளவுல ஆயிடுத்து. ஏன்னா பாபா சொன்ன சில சொற்பொழிவுகள், அப்துல் வந்து கொஞ்சம் ஒரு முன்னேற்றம், ஆன்மீகத்துல முன்னேற்றம் அடைஞ்ச உடனே அவருக்கு அதெல்லாம் புரிய ஆரம்பிச்சது. ஓஹோ, பாபா இதை நினைச்சுதான் இப்படி சொல்லியிருக்காரா, இதுக்கு இதுதான் அர்த்தமான்ற அளவுக்கு புரிய ஆரம்பிச்சது. புரிய ஆரம்பிச்சோன்னு அவர் என்ன பண்ணாருன்னா, அதுக்கு பேர் வந்து சாய் குரான் அப்படின்னு ஒரு பேர் அதுக்கு சூட்டினார். அவருக்கு என்ன ஒரு ஆச்சரியமான விஷயமா இருந்ததுன்னா, அவர்கிட்ட யாராவது வருவாங்க. ஏன்னா பாபா கிட்ட பல வருஷங்கள் இருந்திருக்காருல்ல. ஏன்னா பாபா ஒரு மகா சமாதிக்கு அப்புறமும் 36 வருஷம் இருந்திருக்காரு. அப்போனா எவ்வளவு, 18 வயசுல வந்தவர். அப்படிப்பட்ட ஒருத்தர்கிட்ட சில பேர் வந்து ஏதான கஷ்டங்கள் எடுத்துட்டோ ஏதாவது மனக்குறைகளோட வரும்போது அவர் அறியாமையே சில தடவை அவருக்கு வந்து பாபாவை தியானம் பண்ண உடனே அதுக்கான விடை கிடைச்சிரும், அதையும் சொல்லிடுவாரு. சில பேருக்கு என்ன பண்ணுவாருன்னா, வந்து அவங்க கேள்வி கேட்ட உடனே இந்த சாய் குரான் இந்த புத்தகத்தை வந்து பாபாவை நினைச்சுட்டு ஒரு புத்தகத்தை திறந்து சில பக்கங்கள் திருப்பின உடனே அதுல சில வார்த்தைகள் இருக்கும். அந்த வார்த்தைகள் தான் அந்த வந்திருக்கிற மனிதர்களோ அந்த பக்தர்களோட பிரச்சனைக்கான தீர்வு, நிவாரணம் அப்படிங்கிறது ரொம்ப அருமையா அந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்துருச்சு அந்த புத்தகத்துக்கு. இதுக்கப்புறம் தான் இவர் இந்த மாதிரி எல்லாம் பல விஷயங்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு, எல்லாருக்கும் கஷ்டங்கள்லாம் தீர ஆரம்பிச்சதுன்னு உடனே அவருக்கு வந்து அப்துல் பாபா அப்படிங்கிற ஒரு பேர் வச்சு எல்லாரும் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு முறை என்ன ஆகுதுன்னா, ஷிரடி கோவிலுக்கு வந்து ஒரு கோவிலோட பிராகாரத்துல ஒரு கிணறு தோண்டணும் அப்படின்னு முடிவாருது. கிணறு தோண்டும் போது பாத்தீங்கன்னா ரொம்ப ஆழமா தோண்டினா கூட கலங்கனால தண்ணி தான் வருது, நல்ல ஒரு தெளிவான தண்ணீரே வரல, உபயோகப்படுத்துற மாதிரி தண்ணீரே வரல. எல்லாருக்கும் ரொம்ப கவலை. எல்லாரும் அப்துல் பாபா கிட்ட வந்து கேக்குறாங்க. அப்ப அவர் என்ன பண்றாரு, இந்த புத்தகத்தை திறந்து உடனே அடுத்த நிமிஷம் மூடிட்டு என்ன சொல்றாருன்னா, இன்னும் 2 அடி தோண்டுங்க, தோண்டினா ரொம்ப அருமையான தண்ணீர் வரும் அப்படின்றாங்க. அதை வந்து பாபாவோட வேதவாக்கா நினைச்சுக்கிட்டு போய் 2 அடி தோண்டின உடனே ரொம்ப ஒரு தெளிவான தண்ணீர் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறது. இந்த மாதிரி பல அற்புதங்கள் வந்து பாபா அப்துல் பாபா மூலமா செய்ய வச்சாரு. அந்த லேண்டி பாகுக்கு அது உள்ள பாத்தீங்கன்னா இப்ப கூட இருக்கு நந்தாதீப், இது பாபா ஏத்தி வச்ச விளக்குன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதை சுத்தமா வைக்கிறது, அந்த பராமரிப்பு செய்யற வேலை வந்து அப்துலுக்கு கொடுக்கப்பட்டு உள்ளது பாபாவால. தினசரி நந்தாதீப் செல்லும் போது பாபா வந்து அவருடன் வந்து இந்த அப்துல்லும் போவார். போயிட்டு என்ன பண்ணுவார் பாபா, அங்க அந்த லேண்டி தூண் அப்படின்னு ஒண்ணு இருக்கும், அந்த தூணுக்கு பின்னாடி போய் உக்காந்துருவார். அப்துல்லோட வேலை என்ன, 2 பானையில தண்ணி கொண்டு போய் அந்த பக்கத்துல வச்சுட்டு வந்துருவார். பாபா கிட்ட இந்த ரொம்ப எட்டி தூரமா வந்து நிப்பார். பாபா என்ன பண்றாருன்னு கூட பார்க்க மாட்டார். பாபா கொஞ்ச நேரம் வந்து யாரையோ பார்த்து பேசுற மாதிரி இருக்கும், எல்லா திசைகளையும் பார்த்து ஏதோ பேசிட்டு இருப்பார். அப்புறம் அந்த பானையில இருக்கிற தண்ணீரை வந்து ஒவ்வொரு திசையிலும் தெளிச்சுக்கிட்டே வருவார். தெளிச்சுக்கிட்டு ஒரு சில அடிகள் ஒவ்வொரு திசையிலையும் ஒரு சில அடிகள் வந்து அவர் வச்சுக்கிட்டே வருவாரு. அப்புறம் போய் அதே இடத்துல உட்காந்துருவாரு. சில நாள் பல மணி நேரங்கள் வந்து அந்த லேண்டி தோட்டத்துல அந்த நந்தாதீப் கிட்டே பாபா ஸ்பெண்ட் பண்ணுவார். ஆனா அவர் அங்க ஏன் உட்கார்ந்தாரு, என்ன பேசினாரு, என்ன பண்ணாருங்கிறது அது எல்லாருக்குமே புரியாத ஒரு புதிரா தான் இருக்கும். பட் ஒரு கொஞ்சம் ஆழமா இதை சிந்திச்சு பாபா என்ன செய்திருப்பாரு அப்படின்னா, ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கு, அதுக்கு ஒரு அதிதேவதை இருப்பாங்க. அந்த ஒரு ஒரு அதிதேவதையும் அவர் வந்து கூப்பிட்டு ஷிரடிக்கு வரும் மக்கள், இங்க வாழும் மக்கள், இந்த பக்தர்கள் எல்லாரையும் காப்பாத்தணும் அப்படிங்கறது கூட கேட்டிருக்கலாம், அப்படியா கூட இருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட யூகம். இல்லாட்டி காரணம் இல்லாம எந்த செயலும் பாபா செய்ய மாட்டாரு. வைராக்கியம் வந்து வளர்ந்துட்டே வந்துடுது அப்துல்க்கு, பாபா கூட இருந்து இருந்து இருந்து. அதனால அவருக்கு வந்து இனிமே தாய், மனைவி, குழந்தை இவங்களோட இருக்கணும், அங்க போய் பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு இல்லாம போயிடுது. அவர் சுத்தமா நாந்தேடுங்கிற ஊரையே மறந்துட்டு பாபா கூடயே இருக்கணும்ன்ற தீர்மானத்தோட இருந்துட்டாரு. அவங்க குடும்பத்திலேருந்து வந்து கூப்பிட்டா கூட அவர் வந்து பாபா பர்மிஷன் இல்லாம நான் வரமாட்டேன், என்னோட கடைசி காலமாவோ இல்ல பாபாவோட மகா சமாதி வரைக்கும் இதுதான் என்னோட இடம் அப்படின்னு சொல்லி அவங்கள எல்லாரையும் அனுப்பிச்சிருவாங்க. பாபா வந்து அவரோட மகா சமாதிக்கு அப்புறம் கூட எப்படி இந்த இது வரைக்கும் பாபா வந்து அப்துல்ல வழி நடத்திட்டு வந்தாரோ, அவரோட மகா சமாதிக்கு அப்புறமும் வழி நடத்திட்டு வந்தார். எப்படின்னா, இவர் எங்க தங்கினாருன்னா, அப்துல் ராதாகிருஷ்ண மாயி வந்து தங்கின ஒரு சின்ன காட்டேஜ் ஒன்று இருக்கும், அதுக்கு பின்புறத்துலதான் அப்துல் தங்கிட்டு இருந்தார். ஒரு நாள் அவர் அதுல உட்காந்து தியானமா உட்காந்து குரான் படிச்சுக்கிட்டே இருந்தார். படிச்சுட்டு இருக்கும்போது பழைய வீடு இல்லையா, வீடு வந்து இடிஞ்சு விழுந்துரும். இடிஞ்சு விழுந்திருந்தா விழுந்த வீட்டுக்குள்ள இவர் வந்து உயிர் பிழைக்கிறது வந்து சாத்தியமே கிடையாது. ஏன்னா மொத்த வீடும் விழுந்துடுது. ஆனா சாய்பாபாவோட கருணையோட அந்த கடாட்சமும் அவர் மேல இருந்ததுனால அவருக்கு எதுவுமே ஆகாம அந்த இடிஞ்ச வீட்டுல இருந்து அவர் வெளியில உயிரோட வந்துட்டார். இது ஒரு பெரிய அவருக்கு பாபா கொடுத்த ஒரு அனுகிரகம். 1922வது வருஷம் வரைக்கும் அப்துல் பாபா வந்து துவாரகா மாய்க்கு அருகிலே இருந்து தினமும் அவர் என்ன செய்வார்னா, பாபாவோட சமாதி மந்திர் ரெடியா ஒரு அளவுக்கு ரெடியா இருந்ததுல அந்த ஒரு ஃபார்ம்ல கீழே வந்து சமாதி மந்திர் இருந்தது. அங்க போயிட்டு தினமும் அங்க அது மேல ஒரு ஷால்வை போத்தி இருக்கும். அந்த ஷால்வை அகற்றி அதை வந்து சுத்தப்படுத்தி அந்த இடத்த புது ரோஜா பூக்கள் அதை கொண்டு போய் அதால அதை அலங்கரித்து அதுக்கு மேல வந்து ஒரு நல்லா ஒரு ஷால்வை போட்டு அதுக்கு மேல ரோஜா பூ போடுறது தான் அப்துல்லோட தினசரி வேலை. இது வந்து ரொம்ப வருடங்கள் அவர் அப்படியே செஞ்சுக்கிட்டே வந்தார். இன்னைக்கும் அந்த ஒரு தகுதி, அந்த ஒரு அந்தஸ்து வந்து அப்துல்லோட குடும்பத்தினருக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க இன்னைக்கும் அந்த மாதிரிதான் ஒரு காலையில ஆர்த்திகள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் 9, 9:30 மணி அந்த அளவில் வந்து போய் பாபாவோட அந்த சமாதிக்கு வந்து ரோஜா பூக்களால அலங்கரிச்சுட்டு வருவாங்க. அந்த ஒரு சலுகை வந்து அவங்களுக்கு பாபாவால கொடுக்கப்பட்டிருக்கு. அப்துல் வந்து பாபாக்கு இவ்வளோ நெருக்கத்துல இருக்காருங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதை பார்த்துட்டு ஹேமத் பந்த் அவருக்கு ஒரு பட்டத்தை கொடுத்தார். என்ன பட்டம் அப்படின்னா பரம வைராகி அப்படிங்கிற ஒரு பட்டம். அதாவது வைராகியத்தின் உச்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தர், எல்லாத்தையும் துரத்து, குடும்பத்தையும் துரத்து சாயியே கதியின் கட இருந்த ஒருத்தரை வந்து பரம வைராகி அப்படின்ற ஒரு பட்ட பெயர் வந்து அவருக்கு ஹேமத் பந்த் கொடுத்தாரு.
அப்துல் பாபா வந்து அதுலேருந்து நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அந்த நிறைய அந்த சாய் குரான் புத்தகம்லேருந்து எல்லா விஷயங்கள் சொல்லும் போதுலேருந்து அவருக்கு பேரே அப்துல் அப்துல்லான்றது மாதிரி அப்துல் பாபான்ற ஆயிடுத்து. இப்போவும் அப்துல் பாபாங்கிற பேர்ல தான் அவர் குடும்பத்தினருக்கு நிறைய ஒரு மரியாதையும் செல்வாக்கும் ஷிரடியில கிடைச்சுட்டு இருக்கு. அவரோட மகா சமாதி, அவர் வந்து 36 வருடங்கள், நான் சொன்ன மாதிரி பாபாவோட மகா சமாதிக்கு 36 வருடங்களுக்கு பின்னாடி அவரோட உயிர் பிரிந்தது. 2ஆம் தேதி ஏப்ரல் 1954வது வருஷம். ஸோ சாய்பாபா கூட ரொம்ப நெருக்கமா இருந்த ஒரு பக்தரான அப்துல் வந்து ஒரு தாஸ்ய பக்தி தான் அவர் வந்து முழுமையா செய்தாரு. பாபாவுக்கு தன் உயிரை அர்ப்பணிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடயே பாபா கூடயே கடைசி வரைக்கும் இருந்துட்டாரு. இதுதான் அப்துல் பத்தி நம்ம இன்னும் அதிகமா தெரிஞ்சுக்க வேண்டிய சில விஷயங்கள்ங்கிறத நினைச்சு நான் உங்களோட பகிர்ந்துட்டேன். ஓம் சாய்ராம்.